Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏர் இந்தியாவிலேருந்து ஜாப் வேகன்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏஐ இன்ஜினியரிங் சர்வீசஸ் லிமிடெட்லேருந்து இந்த வேகன்சியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஹைதராபாத் ரீஜனுக்கான வேகன்சி தான் இது. Engagement of aircraft technician B one B two at Hyderabad, Chennai, Bangalore அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டர்வியூ வந்து ஹைதராபாத், சென்னை மற்றும் பெங்களூர்ல நடக்க போகுது. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் இருக்க போகுது. மினிமம் ஃபைவ் இயர்ஸ் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல நீங்க ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். வேகன்சி அண்ட் வால்கின் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க போய் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியிருக்கும். ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான். aircraft டெக்னீஷியனுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது இருபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மூணு இடத்துல வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத். சென்னையில இருபத்தஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போகுது. பெங்களூர்ல வந்து இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போகுது. ஹைதராபாத்ல வந்து செகண்ட் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகுது. செகண்டா aircraft Technician (B two), இதுல வந்து பதினஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கான ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கணும். டோட்டல் வேகன்சி வந்து நாற்பது கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கலாம். ஓபிசிக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு வரை இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பது இயர்ஸ் வரை இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டூரேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷம் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல நடக்க போகுது. சேலரி கொடுத்துருக்காங்க. மினிமம் சேலரி வந்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Selection process, first selection process வந்து பெங்களூர், சென்னை, ஹைதராபாத்ல நடக்க போகுது. செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஹைதராபாத்ல மட்டும்தான் நடக்க போகுது. எஜுகேஷன் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Aircraft technician B one, aircraft technician B டூக்கும் கொடுத்துருக்காங்க. இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. குவாலிஃபிகேஷன் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க என்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து கொண்டு போக வேண்டியிருக்கும். என்னெல்லாம் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து டிடி எடுக்க சொல்றாங்க. A A engineering service limited Hyderabad அப்படின்னு எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ எந்த இடத்துல நடக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில இருபத்தஞ்சாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து new integrated service complex Meenambakkam சென்னையில நடக்க போகுது. நெக்ஸ்ட் வந்து பெங்களூர், ஹைதராபாத் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. கூடுதலா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்க இன்டர்வியூக்கு போகும்போது இந்த ஃபார்மை கரெக்டாக நீங்க ஃபில்அப் பண்ணி கொண்டு போயிடுங்க. டீட்டெயில் கரெக்டாக செக் பண்ணி நீங்க ஃபில்அப் பண்ணிடுங்க. இந்த சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.